Ignorance of law is no excuse. அதாவது எனக்கு சட்டம் தெரியாது, அதனால் இது தப்பு என்று யாரும் வாதிட முடியாது. குற்றம் சட்டம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சட்டப்படி தண்டனை விதிக்கப்படும். ஆனால் இன்று 4 வழக்குகளில் தீர்ப்பு வந்திருக்கிறது. நான் காலையில் எழுந்தவுடன் முதலில் என்ன ஏடுகளில் என்ன தீர்ப்பு வந்திருக்கின்றது என்பதுதான் நீண்ட காலமாக பார்த்து வருகின்ற வழக்கம். அயல்நாடுகளில் பள்ளிகளிலேயே சட்டத்தை கற்பிக்கின்றார்கள். தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளியிலேயே சட்டம் கற்பிக்கின்றார்கள். அதுபோல் இங்கே பெரிய கல்லூரியில் தான் சட்டம் கற்பிக்கின்றார்கள் நம்ம ஊரில். இந்த 4 தீர்ப்பு என்ன என்றால், ஒன்று, இப்போ 1996ஆம் ஆண்டு நிறைய வழக்குகள் கோர்ட்டுக்கு வருவதை குறைப்பதற்காக நடுவர் மன்றம் அமைத்தார்கள். இணக்க தீர்வு சமரச மையங்கள் அமைத்தார்கள். அந்த இதில் வந்து நீதிபதிகள் கொடுக்கின்ற தீர்ப்பை அதை உயர் நீதிமன்றங்கள், மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் திருத்த முடியுமா என்று ஒரு கேள்வி. அதற்கு இன்று உச்ச நீதிமன்றத்தின் முதல்ல 3 உறுப்பினர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது. அதை எதிர்த்து அரசு அமைப்பு சட்ட நீதிமன்றம், இது 5 நீதிபதிகள் கொண்ட குழு உட்கார்ந்து நேற்று தீர்ப்பளித்திருக்கு. அதில் தலைமை நீதிபதி இருக்கிறார். அதன்படி நடுவர் மன்றங்கள் பிறப்பித்த சட்டத்தை திருத்தலாம். எப்போது? எழுத்துப்பிழை, அச்சுப்பிழை, கணக்குப்பிழை இருந்தால் மட்டும் அதை திருத்தி நீதிமன்றங்கள் ஆணை பிறப்பிக்கலாம். அதற்காக மேல்முறையீடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாதிட்டால் அப்புறம் அந்த நீதி நடுவர் மன்றங்கள் அமைத்த நோக்கமே நிறைவேறாது, கெட்டு போய்விடும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதே போல பீகார் மாநிலத்தில் ஒருவருக்கு கண்ணில் ஆசிட் வீசி கண் இமையை மூட முடியலை. அவர் ICICI வங்கி கணக்கு தொடங்க போகும்போது நீ கண் மூடிய இமையை சிமிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டா சிமிட்ட முடியவில்லை. ஏன்னா வழக்கு அவருக்கு கணக்கு தொடங்க முடியாது என்று சொன்னார்கள். பிறகு மேலாளர் அது அவருக்கு கணக்கு தொடங்கி கொடுத்து விட்டார். அந்த அந்த தொண்டு, அவர் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்துகிறார். அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடினார். 2023ஆம் ஆண்டு போட்ட வழக்கில் இப்பொழுது தீர்ப்பு வந்திருக்கிறது. இதே இந்த தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிய அதே பார்த்திவாலா மகாதேவன் அமர்வு அரசமைப்பு சட்டத்தின் 21வது பிரிவின்படி இது ஒரு தனிநபர் உரிமை. எனவே இவர்கள் யாருமே இந்த டிஜிட்டல் ஆக்கத்தினால் எந்த யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. இதை வந்து இவருக்கு இந்த இது அரசு வந்து இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அருமையான தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். நீலகிரி மாவட்டத்தில் விஜயகுமார் என்பவர் ஒரு சிறுமியை கடத்தி சென்று திருமணம் செய்து கொண்டார். அது ஒரு போக்சோ வழக்கு. அவருக்கு அந்த திருமணம் செய்து கொண்டதால் அவரை விடுதலை செய்தும் கடத்தி சென்றதுக்கு இப்போ ஓராண்டு சிறை தண்டனை விதித்தார் நீதிபதி. அதை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனார். அங்கே நீதிபதி வேல்முருகன் பிறப்பித்த உத்தரவின்படி ஒரு பெண்ணை குழந்தை சிறுமியை கடத்தி திருமணம் செய்து கொண்டால் அவர் போக்சோ கிடையாது என்று சொன்னால் இந்த சட்டத்தின் நோக்கமே செல்லாமல் போய்விடும். எனவே அவருக்கு போக்சோவில் அந்த பெண்ணை கடத்தியதற்கு 10 ஆண்டு சிறையும் கடத்தல் வழக்கில் ஓராண்டு சிறையும் விதித்து விட்டார். இது அதே வேளையில் நடிகர் தர்சனுக்கும் ஒரு நீதிபதி மகன் ஆத்திசூடி என்பவருக்கும் கார் பார்க்கிங் நிறுத்துவதில் அடிதடி. அதில் வந்து கோர்ட்டு அவங்க ரெண்டு பேரும் இணக்க தீர்வு, அதாவது அதில் போக்சோ வந்து இதில் வந்து காயங்கள் ஏற்பட்டு அது கிரிமினல் வழக்காக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் ரெண்டு பேரும் இணக்க தீர்வு சொல்லி உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தை நாடி அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இருவரையும் வழக்கிலிருந்து அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நீக்கியிருக்கின்றது. எனவே நாள்தோறும் காலையில் எழுந்தவுடன் சட்டத்தை பற்றி படியுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு சட்டத்தை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அந்த பொம்மையை வணங்கு, இந்த காலண்டர் பொம்மையை வணங்கு, கல் பொம்மையை வணங்கு என்று சொல்லி அவர்களின் மூளையை கெடுக்காதீர்கள்.